கைஸ், இந்த மேட்ச்சில் வேறு லெவலான ஒரு சம்பவம் ஒன்று நடந்துருச்சு. இந்த மேட்சோட ஸ்டார்ட் ஒரு மாதிரியும் ஆனால் எண்டிங் வேற மாதிரி இருக்கும். இந்த மேட்ச் கன்ஃபார்மாக ஃபன்னாக இருக்கும். அதனால் ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அழுத்தி பிடிச்சிட்டு இருப்பேன், அடியே விழாது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஹெட்ஷாட் வந்துடும். சரி, டவுன் பண்ண உடனே கீழே எடுக்கலான்னு நான் வேகமாக கிட்டே ஏறி போயிடுவேன். பார்த்தா தூரத்துல இருந்து ஒருத்தன் அடிக்கிறான். என் கையில் ஒரே ஒரு கிரைண்டர் இருந்துச்சு. சரி, அதை எடுத்து குக் பண்ணி போடலாமேன்னு போட்டேன். அந்த இடத்துல தான் எனிமிலாம் இருக்கானுங்க. ஆனால் போட்டேன் வெறும் அறுபத்தி ஒரு டேமேஜ் தான் போச்சு. அங்கேருந்து தான் ஓடுறான். ஆனால் எனிமி போன எனிமி யூட்டன் போட்டு இங்கேயே வந்தார். சும்மா வச்சு ட்ராக் பண்ண ஒரு ஹெட்ஷாட்டு. சரி, டவுன் பண்ண இனிமே கில் எடுக்கலாம், ஒருத்தர் ஏறி வரான்னு சொல்லிட்டு அவனை அழுத்தி பிடிச்சிருந்தான். ஆனால் அங்கே நடந்ததே வேற.
அட பரதேசி, நீ ஏன்டா குறுக்க வந்த?
சரி விடுங்க, நம்மளை தான் டவுன் பண்ணிட்டாங்க. நம்ம டீமோட சிங்கப்பெண் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
உன்னாலும் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாத பரிதாபம்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.